அனைவரும் பக்தியோடு இந்த கொடியேற்ற நிகழ்விலே கலந்து கொள்வோம். நாம் குருசுமலை தாயினுடைய ஆண்டு பெருவிழாவை மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் அன்னையுடைய விழாவை கொண்டாட இருக்கிறோம். இப்பொழுது அருள் தந்தை ஜேக்கப் அமல பிரவீத் அவர்கள் நமக்காக இறைவனை வேண்டி இந்த திருக்கொடியை ஆசீர்வதித்து திருக்கொடியேற்றத்தை செய்து வைப்பார்கள்.
நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. அன்பு ஆண்டவரே, நீர் சிலுவையில் தொங்குகிற பொழுது இதோ உன் தாய் என்று உம்முடைய அன்னையை எங்களுடைய அன்னையாக எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இதோ இந்த குருசு மலையில் வீற்றிருக்கக்கூடிய எங்கள் தாயினுடைய பெயராலே இந்த கொடியேற்றத்தை நாங்கள் நிகழ்த்துகிறோம். இந்த திருக்கொடியை நீர் நிறைவாக ஆசீர்வதியும். உம்முடைய தாயும் எங்களுடைய அன்னையுமாக இருக்கக்கூடிய அன்னை மரியாளினுடைய திருவுருவத்தை தாங்கி இருக்கக்கூடிய இந்த திருக்கொடியை நீர் நிறைவாக ஆசீர்வதியும். இது உயிரை ஏற்றப்படுகிற பொழுது எப்படி எங்களுடைய அன்னையும் உம்முடைய தாயும் கடவுளுடைய திருவுளத்திற்காக தன்னையே முழுமையாக நான் ஆண்டவருடைய அடிமை, உம் சொற்படியே நிகழட்டும் என்று சொல்லி தன்னையே முழுமையாக ஆண்டவருக்கு அர்ப்பணித்ததை போல இந்த கொடியானது உயரே பறக்கிற பொழுதும் உயரே செல்கிற பொழுதும் எங்களுடைய மண்ணக வாழ்வு அனைத்தும் விண்ணக வாழ்வின் பயணத்தை நோக்கியே இருக்கிறது. எங்களுடைய வாழ்வு ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கு இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாய் நாங்கள் வாழ உமது ஆசிரியர் எங்களுக்கு நிறைவாக பொழிந்தருளும். உமது ஆசிரியை எங்களுக்கு இந்த மலையின் வழியாக ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கிறீரே, அந்த அருளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இது அந்த மூன்று நாட்களும் நீர் எங்களோடு உடனிருந்து உமது அன்னையினுடைய பரிந்துரை எங்களுக்காக என்னாலும் இருக்கும்படி செய்தருளும். நாங்கள் கொண்டாடக்கூடிய இந்த திருவிழாவை நீர் நிறைவாக ஆசீர்வதியும். பங்கு தந்தையை நிறைவாக ஆசீர்வதியும். அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆலயத்தில் வேலை செய்யக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களையும் ஊர் பொறுப்பாளர்களையும் இந்த பங்கினுடைய இறை மக்கள் அனைவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்து உமது தாயினுடைய பரிந்துரை எங்களுக்கு நிறைவாக இருக்கும்படியாக செய்தருளும். இந்த திருவிழா நாட்கள் எங்களுக்கு மகிழ்வை தந்து உமது அன்பும் அரவணைப்பும் பாதுகாப்பும் உடனிருப்பும் எங்களுக்கு நிறைவாக இருக்கும்படி செய்தருளும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த திருக்கொடியையும் இங்கு இருக்கக்கூடிய அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய்
இப்பொழுது அன்னையினுடைய
குருசுமலை தாயே, உம்மையே நம்பி வந்தோம், உம்மையே நாடி வந்தோம். தொல்லைகள் நீக்கியே தீவினைகள் மாற்றியே உடன் வருவாய், காத்திடுவாய் எங்கள் தாயே. துணை நீயே, துணை நீயே. குருசுமலை தேடி வரும் பக்த கொடிகளே, நம் குருசுமலை தாயருளை நம்பி வாருங்களே. குருசுமலை தேடி வரும் பக்த கொடிகளே, நம் குருசுமலை தாயருளை நம்பி வாருங்களே. தேடி வரும் பக்தர்களின் தேவைகளை தீர்ப்பாள், தேவனுக்கே அன்னையவள் எப்படி கைவிடுவாள். தேடி வரும் பக்தர்களின் தேவைகளை தீர்ப்பாள், தேவனுக்கே அன்னையவள் எப்படி கைவிடுவாள். குருசுமலை தேடி வரும் பக்த கொடிகளே, நம் குருசுமலை தாயருளை நம்பி வாருங்களே. குருசுமலை தேடி வரும் பக்த கொடிகளே, நம் குருசுமலை தாயருளை நம்பி வாருங்களே.